எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது ஒரு AWARENESS VIDEO தாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு கார்பல் டனல் சிண்ட்ரோம் வந்து கை மரத்து போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லை, பயங்கர வலி. அதுக்கான ஆப்ரேஷன் பண்ண பிறகு தாங்க மறுபடியும் என்னோட கை நார்மலாச்சு. இப்போ நான் நல்லா இருக்கேங்க. இந்த கார்பல் டனல் சிண்ட்ரோம்னா என்னன்னு எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் துரைக்குமார் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. டாக்டர் துரைக்குமார் 27 வருடங்கள் அனுபவம் வாய்ந்த ஆர்த்தோபெடிக் அண்ட் ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. வாங்க அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் துரைக்குமார் இப்போ மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
டாக்டர் கிட்ட நான் எப்படி கேட்கறேன் பாத்தீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு.
டாக்டரும் ஒரு மனிதர் தானே. இந்த மனிதருக்குள்ளதான் ஒரு மருத்துவர் இருக்கிறார். பொதுவாக மருத்துவரும் ஒரு மனிதர் தான். அந்த மனிதருக்குள்ள ஒரு மருத்துவர் இருக்கிறார்.
அருமை அருமை. நீங்க வந்து ரொம்ப ஸ்வீட்டஸ்ட் பர்சன். ஏன்னா வந்து ஃபேமிலி டாக்டர் எங்களுக்கு. ஸோ எது எங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னாலும் உங்களை தான் நாங்கள் வந்து கேட்போம். எஸ்பெஷலி ஆர்த்தோ அப்படிங்கும்போது உங்ககிட்ட தான் நாங்கள் வருவோம். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக எனக்கு ஒரு 2 இயர்ஸ் பேக்கு கார்பல் டனல் சிண்ட்ரோம்னு இங்கே ஒரு வந்ததுன்னு உங்ககிட்ட நான் ட்ரீட்மெண்ட்காக வந்தேன். அது சரியாயிடுச்சு. இப்போ திருப்பி அதே கார்பல் டனல் சிண்ட்ரோம் வந்து என்னோட வலது கையில் வந்திருக்கு. இப்போ ஒரு 7 டேஸ் முன்னாடி நீங்கள் வந்து அதை ஆப்ரேட் பண்ணீங்க. இது ஏன் வருது, கார்பல் டனல் சிண்ட்ரோம்ங்கிறது என்ன? என்னுடைய நேயர்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம்.
கார்பல் டனல் சிண்ட்ரோம் என்பது இந்த கையில ரிஸ்ட்ல வரக்கூடிய ப்ராப்ளம். இங்க கையில ரிஸ்ட்ல வந்து இது வந்து ஒரு ஜாயிண்ட். இங்க வந்து ஏழு எலும்புகள் இருக்கும். இந்த எலும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஷேப்ல இப்படி அரேஞ்ச் ஆயிருக்கும். இதுக்கு மேலே வந்து ஒரு டிரான்ஸ்வர்ஸ் லிகமெண்ட் சொல்லி ஒரு லிகமெண்ட் இருக்கும். இந்த கை விரல்கள் அசைவெல்லாம் தசைகள்னால தான் அசையும். இந்த தசைகள்லாம் இதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து வந்து டெண்டன் சொல்லி இப்படி உள்ள ஷீட் டெண்டன்ஸ்லாம் இப்படி மூவ் ஆகும். அதுதான் இந்த கை விரல்களை அசைவு கொடுக்கும். இந்த டெண்டன்ஸ் வந்து நான் இப்போ சொன்ன இந்த கார்பல் டனல் இருக்கு இல்லையா, அது வழியாக டிராவல் ஆகும். இது கூட வந்து இன்னொன்றுனா மீடியன் நர்வ்னு சொல்லி கைக்கு இங்கே உணர்ச்சி கொடுக்கக்கூடிய நரம்பு மற்றும் இந்த கை விரல்களை அசையக்கூடிய நரம்பு இது வழியாக டிராவல் பண்ணும். இந்த 7 எலும்பு மற்றும் இந்த டெண்டன் மற்றும் இந்த இது நரம்பு இருக்கக்கூடிய இடத்தில் ஸ்பேஸ் வந்து இதுகளுக்கு மட்டும்தான் இருக்கு. இதுல ஏதாவது கொஞ்சம் ஸ்வெல்லிங்கோ இல்லை கொஞ்சம் க்ரௌடிங் ஆச்சுன்னா இந்த நரம்பு தான் கம்ப்ரஸ் ஆகும். மற்றதுகள்லாம் கம்ப்ரெஷனை தாங்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ். ஆனால் நரம்புக்கு அப்படி கிடையாது. நரம்பை வந்து கம்ப்ரஸ் ஆயிடுச்சுன்னா அதோடைய வேலை செய்யும் தன்மையை இழந்து விடுகிறது. குறிப்பாக அதோடைய உணர்ச்சிகள் மற்றும் எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் அதுகள்லாம் பாதிப்படைகிறது. இதனால் என்ன ஆகும்னா நோயாளிகளுக்கு என்ன ஆகும்னா இந்த விரலுடைய உணர்ச்சிகள் வந்து குறைந்துவிடும், அசைவும் குறைந்துவிடும். இதுதான் கார்பல் டனல் சிண்ட்ரோம்.
இது வந்து ஒரு பெரிய பயங்கரமான நோயெலாம் இல்லை, இது சிம்பிள் மெக்கானிக்கல் ப்ராப்ளம். எங்கள் பாஷையில் சொல்ல போனால் அது நாங்கள் சிம்பிள் தான் சொல்லுவோம். இது எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் எங்களுடைய அனுபவத்தினால எதையும் கண்டு அசராமல் சிம்பிள் இதை மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்ல பழகி பழகி இது அதோட ரொம்ப சிம்பிளாக போயிருது. ஸோ இது வந்து பொதுவாக வந்து இது மருந்து மாத்திரையில குணப்படுத்த முயற்சி செய்வோம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ்லாம் கொடுப்போம். அதாவது இந்த வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து அதை குறைப்போம். அதையும் தாண்டி குணமாகலைன்னா அதுக்கப்புறம் தான் அறுவை சிகிச்சை செய்வோம். முன்னாடிலாம் அறுவை சிகிச்சைன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ அது கொஞ்சம் மருத்துவ நவீனமான எண்டோஸ்கோபிக் மெத்தட், ஆர்த்ரோஸ்கோப் சொல்லி ஒரு சின்ன இது கேமரா உள்ள இன்சர்ட் பண்ணி அந்த டிரான்ஸ்வர்ஸ் லிகமெண்ட்டை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஸ்காரிங்கும் குறையுது. இது குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த பெண்கள்லாம் ஸ்கார் இருந்தால் அது கொஞ்சம் பார்க்க அசிங்கம். ஆண்களுக்கு யாராக இருந்தாலும் ஸ்காரிங் இருந்தால் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். பட் அதனால இவங்க ஒரு ஹை ப்ரொஃபைல் பேஷண்ட்னால I was very particular எண்டோஸ்கோப்பியில் பண்ணி ஸ்காரே இல்லாமல் இந்த கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவை சிகிச்சை செஞ்ச தழும்பே இல்லை. அதே மாதிரி இந்த சைடும் சிறிய இது இன்செஷன் மூலமாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இவங்களுக்கு இந்த இடது கையில் பண்ணதுக்கு வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். அது இப்போ நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் பண்ணியிருக்கோம். இதோட எஃபெக்டும் இன்னும் கொஞ்ச நாளில் நல்ல எஃபெக்ட் தெரியும். சில சமயம் வந்து நிறைய பேஷண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் பண்ண உடனே என்ன டாக்டர் எனக்கு இன்னும் உணர்ச்சி அந்த பழைய வலிதான் இருக்கு, மரத்து போன இதெல்லாம் இன்னும் சரியாகலை இப்போ சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நரம்பு வந்து உடனே ப்ரெஷர் ரிலீஸ் ஆன உடனே டக்குன்னு அதுக்கு உணர்ச்சி வராது, கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா எவ்வளோ நாள் கம்ப்ரஸ் ஆயிருக்குங்கிறத முதல்ல யோசிக்கணும். இந்த பிரச்சனை வந்து 2-3 மாசம் இருக்கலாம், பல மாதங்களாகவும் இருந்திருக்கலாம். அது ஒரே நாள்ல ரிலீஸ் பண்ண ஒரே நாள்ல ரிலீஃப் வருங்கிறத எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் நாள் கொடுத்துன்னு ஸ்லோவாக அது வந்து நார்மல்ஸுக்கு வந்துடும்.
இது ஏன் டாக்டர் வருது?
இது ஏன் வருதுங்கிறது வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. அது வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு சொல்லி ஒரு இதில் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ் பண்ணாலும் அது மாதிரி வரும். பல காரணங்கள் இருக்கு. ஆனாலும் வந்து இதை வந்து ரொம்ப நான் பொதுவாக பேஷண்ட் இந்த கேள்வி கேட்கும் எதனால இது வருதுன்னு சொன்னா நான் பேஷண்ட்டையும் சொல்ல மாட்டேன், மீடியாட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து ஒரு சின்ன கட்டி வந்தாலே உடனே டக்குன்னு இது ஒரு கேன்சரா இருக்குமோ அப்படியா இருக்குமோ இப்போ யோசிப்பாங்க. ஒரு மருத்துவரோட இது வந்து என்ன கேட்டால் இன்னைக்கு இருக்கிற வந்து பேஷண்ட்டை முதல்ல வந்து பயமுறுத்தக்கூடாது. அதான் என்னோட என்ன பாதி நோய் வந்து இன்னைக்கு இருக்க நோயாளிகள் வந்து மைண்ட்ல தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து எனக்கு சார் உங்களுக்கு வந்து ரொம்ப அதான் இருக்குமோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு அந்த பயத்திலே அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சாங்க. என்ன கேட்டா என்ன பிரச்சனை உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, சின்ன ப்ராப்ளம் சார், ஆப்ரேட் பண்ணால் சரியா, அவ்வளோதான் ஒரு மருத்துவர் சொல்லணும். பேஷண்ட் கியூரியாசிட்டி இருக்கும், இது எதனால எதனால எதனால. அது நான் ஒரு இப்படி சொன்னாலும் சொல்லாட்டி கூட பேஷண்ட் வீட்டுக்கு போய் கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால அந்த பொறுப்பு அவங்கள்ட்டே விட்டுறேன். அதனால பொதுவாக நான் மீடியாவில் வந்து எதுக்குமே சொல்றதில்லை, ஏன் எதுக்குங்கிறத நான் சொல்லுவேன். ஆனால் தடுக்கக்கூடிய இது வந்து கட்டாயம் நான் சொல்லுவேன்.
இப்போ சப்போஸ் ஒரு வயதான பேஷண்ட் இருந்தாங்கன்னா, இங்கே நீங்கள் நல்ல உணவு சாப்பிடணும், நல்ல புரத சத்தை சாப்பிடணும், கால்சியம் நிறைய எடுத்துக்கணும், உங்கள் போன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் இப்போ வயதான காலத்தை கீழே விழுந்தீங்கன்னா இடுப்பு உடஞ்சிடக்கூடாது, முதுகெலும்பு உடஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். பட் பொதுவாக இந்த நோய் ஏன் வந்தது ஏன் வந்ததுங்கிறத வந்து நாங்கள் இப்போ நோயாளிகிட்ட இப்போல்லாம் வந்து ரொம்ப சொல்லி பயமுறுத்துறது இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் கொடுக்கணும். அது வந்து ஒரு மருத்துவரோட கடமை அதுதான் என்று நான் நம்புறேன்.
உண்மைதான். ஆனா இப்ப இருக்கிற பேஷண்ட்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி முதல்ல கூகுள் பண்ணி பார்த்துட்டு உங்க பயமுறுத்த ஆரம்பிச்சிடறாங்க. எனக்கு இது இருக்குமோன்னு நினைக்கிறேன் டாக்டர், நீங்க இந்த டேப்லெட் எல்லாம் கொடுங்க.
அதனால தான் என்னோட ஜாப்லாம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. நான் என்னோட மருத்துவ ப்ராக்டிஸ்ல முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டியது. இப்போ அதோடைய பாரம் குறைஞ்சி விட்டதுன்னு நான் நினைக்கிறேன்.
<laughs> Thank you doctor, thank you so much. இது ரொம்பவே என்னுடைய நேயர்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much.
Thank you. Thank you.